இன்னைக்கான cinema updates Pushpa part two. இந்த திரைப்படம் டே ஒன்ல முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ண போகுதுன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோடைய ப்ரீ புக்கிங் சேல்ஸ் இப்போ வரைக்கும் ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட டிக்கெட் சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்குன்றதை இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் Pushpa two என்னென்ன மேஜிக்லாம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விடாமுயற்சி. இந்த படத்துடைய ஷூட்டிங் இன்னும் பத்து நாள் பாக்கி இருக்குது. இந்த பத்து நாள் ஷூட்டிங்கை எங்கே எடுக்க போகிறாங்கன்னா பேங்காக்ல எடுக்கணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதை தாண்டி அஜித்துக்கு அடுத்து குட் பேட் அக்லி அப்படின்ற படம் இருக்கு. அதுக்கப்புறமா சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷன்ல ஒரு படம் அஜித் நடிக்க போறாரு. இது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பிரசாந்த் நீலுடைய டைரக்ஷன்ல அஜித் ஒரு படம் நடிக்க போறாருன்னு சொல்லிட்டு. இப்போ அது அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டோட எந்த நேரத்துல வேணாலும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்கு. அதை தாண்டி பிரசாந்த் நீல் சலார் டூ பண்ணணும், கேஜிஎஃப் த்ரீ பண்ணணும். இதை தாண்டி ஜூனியர் என்டிஆர் கூட சேர்ந்து பிரசாந்த் நீல் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறான்றதும் நான் சொல்லியிருந்தேன். அந்த ப்ராஜெக்டுக்கான டைட்டிலாக டிராகன் அப்படின்ற மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராஜெக்டும் நடக்கணும். இந்த ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு பிரசாந்த் நீல் வரத்துக்கும் அஜித்தோடைய கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு அஜித் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த ப்ராஜெக்டையும் பயங்கர பிரம்மாண்டமாக பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ரீசெண்ட் டைம்ஸில் கருடன் அப்படின்ற படத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்துடைய டைரக்டர் துரை செந்தில்குமார். அவருடைய அடுத்த திரைப்படம் லெஜண்ட் சரவணா கூட தான் இருக்குன்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த திரைப்படமாக நயன்தாரா கூட இருக்க போகுதுன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. நயன்தாரா நடிக்க இருக்க துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்ண இந்த திரைப்படத்தை பயங்கர பிரம்மாண்டமாக பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னும் பிரம்மாண்டம் சேர்க்கிற வகையில் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் கேமியோ பர்ஃபார்மன்ஸை சிவகார்த்திகேயன் கொடுக்க போறார் அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் அவருடைய அடுத்தடுத்த லைனப்ஸ்ல பயங்கர பிஸியாக இருக்காரு. அடுத்து சிபி சக்கரவர்த்தியோடைய டைரக்ஷன்ல அவருடைய இருபத்தி நாலாவது படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துக்கான டைட்டில பாஸ் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய பூஜையை கூடிய விரைவில் நடத்த போறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். இந்த படத்துடைய டைரக்டர் சுதா கொங்காரா. இந்த படத்துடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் இந்த படத்துல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இந்த படத்துல வில்லனா JayamRavi அவர்களை தான் கமிட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, JayamRavi இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போயிட்டாரு. அந்த வில்லன் கேரக்டர்ல இப்போ அருண் விஜய் தான் நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் JayamRavi அவருடைய அடுத்த திரைப்படம் ஜீனி அப்படின்றது. இந்த படம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க இந்த team members. Suriya forty five இந்த படத்துடைய டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ கோயம்புத்தூர்ல பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. இந்த படத்துல நிறைய ஆக்டர்ஸ் நடிக்கிறாங்க. மிக முக்கியமா மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேருந்து இந்திரன்ஸ் அப்படின்ற ஆக்டர் நடிக்கிறாரு. அதை தாண்டி மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஃபீமேல் ஆக்ட்ரஸ் அனகா நடிக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் தமிழ்ல இருந்து காளி வெங்கட் நடிக்கிறாரு. அதை தாண்டி கலக்கப்போவது யார் அப்படின்ற ஒரு டிவி ஷோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷோவில் பயங்கர ஃபேமஸான ஒரு ஆக்டர் கோதண்டம், அவரும் இந்த ஒரு படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், பிரபாஸ் அவருடைய அடுத்த திரைப்படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அந்த படத்துடைய டைட்டில் த ராஜ்யசபா. இது வந்து ஒரு ஹாரர் காமெடி ஸ்கிரிப்ட். இந்த படத்தை இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த படத்தில் பயங்கரமான விஷுவல் எஃபெக்ட்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால கிராஃபிக்ஸுக்கு இன்னும் டைம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அந்த டீம் மெம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு நியூ இயருக்கு ட்ரீட்டாக இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.